அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு பகுதிக்கு வந்திருந்தோம், ஒரு அருமையான ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு. அந்த சுற்றுலாத்தலத்தை பார்த்துட்டு நம்ம கீழே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு செடியை பார்த்தாங்க. இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இப்போ நான் முதல்ல பார்க்குறேங்க. இந்த செடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது என்ன செடின்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்க. இங்கே பாருங்கள், பார்த்துருக்கீங்களா? இது தாங்க தமிழ்நாட்டோட பார்த்தீங்கன்னா நம்ம செங்காந்தள் செடிமாங்க. தமிழ்நாட்டோட செங்காந்தள், தமிழ்நாட்டோட மலருங்க இதாங்க. தமிழ்நாட்டோட மலர்னா இதான். நீங்கள் நிறைய நினைக்கலாம், என்னடா இதெல்லாம் தமிழ்நாட்டோட மலரா அப்படிங்களா? ஆனால் உண்மையிலே இதாங்க தமிழ்நாட்டோட மலர். நீங்கள் நம்பிக்கையெல்லாம் நிறைய பேர்ட்ட கேட்டு பாருங்கள். இதான் செங்காந்தல்பாங்க. இதுதான் தமிழ்நாட்டோட மலருங்க. பாருங்கள், நம்ம வந்த இடத்துல பார்க்குறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு நல்லா கிடச்சதுங்க அருமையாக. உண்மையிலே இந்த செடியை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது மனசுக்கு. ஏன்னா இந்த மாதிரி செடியெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் இதோட பார்த்ததே இல்லை, நிறைய பேர் பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லிடுங்க, எங்கே பார்த்தீங்க, எப்போ பார்த்தீங்கன்னு. இந்த செடியை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அப்படியே விட்டுருங்க. தயவு செஞ்சு பூ நல்லா இருக்குது, செடி நல்லா இருக்குன்னு பறிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போய் போய் தான் செடி அழிச்சிட்டாங்க. அதனால் இப்போ அதோட விட்டாச்சு. இதுதான் தமிழ்நாட்டோட மலர் செங்காந்தல் அப்படிங்கிறது.